வணக்கம். வைகுண்ட ஏகாதசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆனா அது வெறும் விரதம் இருக்கிற ஒரு நாளின மட்டும் நினைச்சிடாதீங்க. இத முக்திக்கான நுழைவாயில்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நுழைவாயில் உண்மையாவே இருக்கா? அதோட ரகசியம் என்ன? அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, வருஷத்துல ஒரே ஒரு நாள், அன்னைக்கு மட்டும் ஸ்வர்க்கத்தோட கதவே திறக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி ஒரு நாள் நிஜமாவே இருக்குமா என்ன? ஆமாங்க, அப்படி ஒரு புனித நாள் இருக்கு. அதுதான் வைகுண்ட ஏகாதசி. சரி, இந்த ஒரு நாளுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு? இந்த நம்பிக்கைக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தம் என்ன? வாங்க அது தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல அந்த ஸ்வர்க்கவாசல் ரகசியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது மகாவிஷ்ணுக்காக நாம அனுசரிக்கிற ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த விரத நாள். இது மார்கழி மாசத்துல வரும். ஏகாதசிங்கிறது பதினோராவது திதி. இந்த நாள்ல விஷ்ணுவோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
இந்த நாளோட ஹைலைட்டே பெருமாள் கோயில்ல திறக்கப்படுற அந்த ஸ்வர்க்க வாசல் தான். மத்த நாட்கள்லாம் பூட்டி இருக்கிற இந்த ஸ்பெஷல் வாசல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில மட்டும்தான் திறப்பாங்க. இது வைகுண்டத்துக்கே போறதுக்கான ஒரு நேரடி வழின்னு சொல்லப்படுது.
சரி, இந்த வாசல் வழியா போறதுனால என்ன கிடைக்கும்? எதுக்காக இவ்ளோ கூட்டம் கூடுது? நம்பப்படுற விஷயம் என்னன்னா, இந்த வாசல கடந்து போறவங்களோட பாவங்களெல்லாம் போயிடும்னு, அவங்களுக்கு மோக்ஷம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதாவது பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுதலை. இந்த ஒரு நம்பிக்கைக்காக தான் ஸ்ரீரங்கம், திருப்பதி மாதிரி பெரிய கோயில்ல லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு ஒரு நாள் கூடிடுறாங்க.
அடுத்து இந்த நாளுக்கு இவ்ளோ சக்தி எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. வாங்க அதை கேட்கலாம். கதையோட ஆரம்பம் முரன் அப்படிங்கிற ஒரு அசுரன்ல இருந்து தொடங்குது. அவனோட கொடுமை தாங்க முடியாம தேவர்களெல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அவனை ஜெயிக்கிறதுக்கு அவங்க கிட்ட போதுமான சக்தி இல்ல. வேற வழியே இல்லாம தேவர்கள் தங்களை காப்பாத்துறதுக்காக மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க. பக்தர்களை காக்கறது தானே அவரோட கடமை. விஷ்ணுவும் உடனே களத்துல இறங்கி முரனோட ஒரு பெரிய போரை தொடங்கினார்.
ஆனா அந்த போர் ரொம்ப நாள் நீண்டிச்சுட்டே போச்சு. அப்போ ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்துச்சு. விஷ்ணுவோட தெய்வீக சக்தியிலிருந்து ஏகாதசி தேவின்னு ஒரு பெண் தெய்வம் வெளிப்பட்டு ஒரே நொடியில அந்த முரண் அசுரனை அழிச்சிட்டாங்க.
இப்போ புரியுதா? அந்த ஏகாதசி தேவி மகாவிஷ்ணுவோட சக்தியோட இன்னொரு வடிவம்தான். அதனாலதான் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தா நமக்கு நேரடியா விஷ்ணுவோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த புராண நிகழ்வை நினைவு கூறதுக்கு தான் இன்னைக்கும் நாம இந்த விரதத்தை கடைபிடிக்கிறோம்.
சரி, கதையெல்லாம் கேட்டாச்சு. இந்த புனிதமான நாள்ல நாம என்னென்ன செய்யணும்?
இந்த நாள்ல சில விஷயங்களை நாம கடைபிடிச்சா ரொம்ப நல்லது.
முதல்ல முடிஞ்சா முழுசா விரதம் இருக்கலாம், அது நம்ம உடம்பையும் மனசையும் சுத்தப்படுத்தும். அப்புறம் விஷ்ணுவோட நாமங்களை சொல்றது, விஷ்ணு சகசராமம் படிக்கிறது, இதெல்லாம் நம்ம மனச ஒருமுகப்படுத்த உதவும். முக்கியமா தானம் செய்யறது, மத்தவங்களுக்கு சேவை செய்யறது மூலமா நம்மகிட்ட இருக்கிற கர்வம் நீங்கும். இதெல்லாம் வெறும் சடங்கு இல்லைங்க, நம்மள நாமளே ஒரு படி மேல உயர்த்திக்கிறதுக்கான வழிகள்.
ஓகே, இதெல்லாம் செய்யறதுனால கடைசியா நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்?
இந்த வைகுண்ட ஏகாதசி உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மன அமைதியையும் எல்லா செல்வங்களையும் அதுக்கும் மேல ஒரு பெரிய ஆன்மீக வளர்ச்சியையும் கொண்டு வரணும்னு மனதார வேண்டிக்கிறேன்.
கோவிந்தா கோவிந்தா.